பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இணை சட்டம் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் இருபத்தி எட்டு, இறை வார்த்தை ஏழு. உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படும்படி ஆண்டவர் அவர்களை உன்னிடம் ஒப்படைப்பார். அவர்கள் ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவர், ஆனால் ஏழு வழியாய் உன் கண்களுக்கு முன்னே ஓடி போவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பாராக. நீங்கள் உடல் நலத்தோடும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும், உங்களுடைய குடும்பத்தில் அமைதி பெருக வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்கின்றேன். எனக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாம் புதிய வருடத்தை ஆரம்பித்து கடந்து சென்று கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களில் சில தடைகள் இருக்கலாம். சில நேரங்களில் ஆண்டவர் என்னுடைய ஜெபங்களை கேட்கிறாரா என்கின்ற ஒரு சந்தேகம் வரலாம். அவை எல்லாவற்றையும் அப்புறப்படுத்திவிட்டு ஆண்டவரிடம் வரும் பொழுது அவருடைய திரு சமூகத்தில் அமர்ந்து அவரோடு ஒப்புரவாகி ஒவ்வொரு நாளும் பாவ அறிக்கையிட்டு நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறும் பொழுது புதியதாக படைக்கப்பட்டவர்களாக இருக்க முடியும். இந்த நாளிலே நம் உயிருள்ள தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உமது பகைவர்கள் உங்களுக்கு முன்பாக முறியடிக்கப்படுவார்கள் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்திலே பல வகையான பகைவர்கள் உண்டு. நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சாத்தான் அவன் ஒரு பகைவன். ஏனென்றால் நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் பொழுது உண்மையிலே அவன் நம்மை சோதித்து கொண்டு இருப்பான். சில நேரங்களிலே நேரடியாக சோதிக்கலாம், அல்லது மனிதர்களை பயன்படுத்தி, நம்முடைய நண்பர்களை பயன்படுத்தி, நம்முடைய உறவினர்களை பயன்படுத்தி அவர்கள் வழியாக தீயனவற்றை நம்முடைய வீட்டிற்குள்ளோ குடும்பத்திற்குள்ளோ நம்முடைய வாழ்க்கையிலோ அவன் புகுத்தலாம். இவை அனைத்தையும் அறிந்து கொள்ள உங்களுக்கு ஞானம் தேவை. ஏனென்றால் இந்த உலகத்திலே எவ்வளவோ புனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். வாழ்ந்து அவர்கள் மரித்து புனித தன்மையில் இன்னும் இருக்கிறார்கள். நமக்காக தந்தை கடவுளிடம் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்த்தோமே என்றால் அவருடைய வாழ்க்கையிலும் சோதனைகள் உண்டு, அவருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் உண்டு. அவர்களுடைய வாழ்க்கையிலே சாத்தான் பல வகையிலே வந்து சோதித்தான். அந்த நேரத்திலும் கூட ஆண்டவரை சிக்கன பிடித்து கொண்டு ஆண்டவருடைய வழியில் அவர்கள் நடந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, புனித வியானி அழகாக சொல்லுகின்றார், அவர் எப்பொழுதுமே ஆண்டவருக்கு முன்பாக இருந்து ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். ஆண்டவருடைய பிரசன்னத்திலே அமர்ந்து இருந்தார். நற்கருணை நாதருக்கு முன்பாக இருந்தார். ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேரம் அல்லது நான்கு மணி நேரம்தான் அவர் தூங்குவாராம். மீதி நேரங்களிலெல்லாம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்து அவர் கோயிலே இருப்பாராம். சில நா சில நேரங்களில் தன்னுடைய அறையில் போய் அவர் தூங்கக்கூடிய நேரத்திலே சாத்தான் நேரடியாக வந்து அவரை அந்த படுக்கையில் இருந்து தள்ளி போட்டு விடுமாம். சில நேரங்களில் இந்த படுக்கை தீப்பிடித்து அப்படியே எரியுமாம். எவ்வாறு ஒரு வீடோ அல்லது மரங்களோ தீப்பிடித்து எரிவதை போல அந்த கட்டில் மெத்தை அந்த தீப்பிடித்து எரியுமாம். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு வகையான சோதனை. இது சாத்தான் ஒரு பகைவன் கொண்டு வரக்கூடிய ஒரு சோதனை. ஆத்துமாவை அழித்துவிட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரக்கூடிய சோதனை. ஆனால் இதே சாத்தான் மற்றவர்களை பயன்படுத்தலாம், மனிதர்களை பயன்படுத்துவான். பாருங்கள், எத்தனை போலியான மனிதர்களை நீங்கள் சந்தித்து இருக்கிறீர்கள். எத்தனை பேர் உங்களிடம் பணம் காசுகளை வாங்கி ஏமாற்றி இருக்கிறீரா இருக்கிறார்கள். எத்தனை பேருக்கு நீங்கள் உதவி செய்திருக்கிறீர்கள், அவர்களே உங்களுக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறார்கள். அதே போல் எத்தனை மக்களை நீங்கள் சந்தித்து இருக்கிறீர்கள், உங்களை தவறான வழியில் நடக்க உங்களோடு பேசி இருக்கிறார்கள். உங்களை குடிப்பதற்கு அவர்கள் உள்ளாக்கி இருக்கலாம், அல்லது உங்கள் குடும்பத்தில் வந்து மற்றவர்களை பற்றி தவறாக பேசலாம். யார் யாரெல்லாம் மற்றவர்களை பற்றி தவறாக உங்களிடம் வந்து பேசுகிறார்களோ அவர்கள் சாத்தானினால் தூண்டப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட பகைவர்களை நாம் அறிந்திருந்தோமே என்றால் இந்த பகைவர்கள் உங்களுக்கு முன்பாகவே முறியடிக்கப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அதைத்தான் நாம் வாசிக்க கேட்டோமே. உனக்கு எதிராக எழும் உன் பகைவர்கள் உனக்கு முன் முறியடிக்கப்படுவார்கள். ஆண்டவர் அவர்களை உமது கரங்களில் ஒப்புவிப்பார். ஒரு வழியாக அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து உன்னை அழித்துவிட வேண்டும் என்று நினைத்தார்கள் என்றால் ஏழு வழியாக அவர்கள் தப்பி ஓடுவார்கள். ஏனென்றால் நாம் அனைவரும் கடவுளுடைய பிள்ளைகள். கடவுள் நம்மோடு கூட இருக்கின்றார். அவருடைய பெயர் இம்மானுவேல். ஆண்டவர் நம்மை விட்டு பிரிவது இல்லை. நல்லவர்களோடு அவர் கூட இருந்து பாதுகாக்கின்றார். யோபுவினுடைய வாழ்க்கையை பாருங்கள். சாத்தான் எல்லாவற்றையும் எடுத்து விட்டான். எல்லாவற்றையும் எடுத்து எப்படியாவது யோபுவை கடவுளுக்கு எதிராக ஒரு பகைவனாக மாற்ற வேண்டும் என்பதுதான் அவனுடைய திட்டமாக இருந்தது. நடந்தது என்ன? அவருடைய நண்பர்கள் கூட வந்து அவரை பற்றி தவறாக பேசினார்கள். நீ தவறு செய்திருந்தபடியினால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்துவிட்டன என்று சொல்லி அவரை காயப்படுத்தி குற்றப்படுத்தினார்கள். வெளிபூர்வ பூர்வமான காயங்களினால் அவர் வேதனைப்பட்டார். ஆனால் நண்பர்கள் வந்து பேசும் பொழுது, மனைவி பேசும் பொழுது அவர் உள்புறமாக காயங்களை சுமந்தார். ஆண்டவர் அவரோடு கூட இருந்தார். அன்பார்ந்தவர்களே, எனவே தான் யோபு நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரம் பத்தாவது இறை வார்த்தையை நாம் வாசித்து பார்த்தோமே என்றால், யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக ஜெபித்த வேளையிலே ஆண்டவர் எல்லாவற்றையும் இரண்டு மடங்காக கொடுத்தார். அப்படி என்றால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளிலே உங்களுடைய பகைவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவர்கள் எல்லோரையும் உங்களுடைய மனக்கண்களுக்கு முன்பாக கொண்டு வந்து ஆண்டோடைய பாதத்தில் ஒப்பு கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து நீங்கள் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்களும் மாறுவார்கள். நாம் யாரையும் எதிரிகளாக நினைக்க வேண்டாம். நாம் யாரையும் பகைவர்களாக நினைக்க வேண்டாம். நாம் ஆண்டவரிடம் இருக்கும் போது ஆண்டவர் பகைவர்களை நம்மிடம் ஒப்படைப்பார். யூதா ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தலைமை தூதரான மிக்கேல் மோசேயின் உடலை குறித்து அலகையோடு வழக்காடிய போதும் அதனை பழித்துரைக்க கண்டனம் செய்ய துணியவில்லை. மாறாக ஆண்டவர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தான் நம்முடைய பகைவர்களை கடிந்து கொள்வார். நீங்கள் பகைவருக்கு எதிராக போரிட வேண்டாம். நீங்கள் பகைவர்களுக்கு எதிராக சண்டையிட வேண்டாம். உங்களுடைய துறைகளுக்கு எதிராக சண்டையிட வேண்டாம். ஏமாற்றியவர்களுக்கு எதிராக சண்டையிட வேண்டாம். ஆண்டவர் உங்கள் சார்பாக நின்று அவர்களை சிதறடிப்பார். எனவேதான் முதலில் உங்கள் பகைவன் யார் என்பதை நீங்கள் அடையாளம் கண்டு அவனை ஆண்டவரிடம் ஒப்படைத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக நீங்கள் மாற வேண்டும் அன்பார்ந்தவர்களே. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். எனவே தான் ஆண்டவர் இந்த ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே ஆண்டவர் கொடுத்த இந்த வாய்ப்பை சொந்தமாக்கி கொண்டு நம்முடைய பகைவர்கள் யார் என்பதை கண்டுகொள்ள ஆண்டவரிடம் ஜெபிப்போம். பகைவர்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர்களை ஒப்பு கொடுத்து அவருடைய மாற்றத்திற்காகவும் ஜெபிப்போம். சில மணித்துளிகள் கண்களை மூடுவீர்களாம். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு நற்கருணை நாதரையோடு ஜெபிப்பீர்களாம். நான் ஜெபிக்கும் பொழுது என்னோடு இணைந்து நீங்கள் மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய பகைவர்களை முறியடிக்க நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றீர். அடையாளம் கண்டுகொள்ள எங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய பகைவர்களை எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீர். ஆம் தகப்பனே, எவ்வளவோ பகைவர்கள் எங்களுக்கு எதிராக எழுந்திருக்கிறார்கள். எவ்வளவோ கஷ்டங்களையும் துரோகங்களையும் அவர்கள் வழியாக அனுபவித்து இருக்கின்றோம். எவ்வளவோ வேதனைகளை அனுபவித்து இருக்கின்றோம். அவர்களோடு சேர்ந்து பாவங்களை செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, அதற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களுடைய பகைவர்கள் எல்லோரையும் அது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் எல்லோரையும் தொடுவீராக. அவர்கள் மீது பரிசுத்த இரத்தத்தை ஊற்றுவீராக. பரிசுத்த இரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் கழுவப்பட்டு இந்த நாளிலே என் ஆண்டவருடைய பெயரினால் விடுதலை அடைந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் நடந்து அவர்கள் உம்மை நோக்கி வருவார்களாக.
ஆண்டவரே, இந்த நேரத்திலே எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒருவேளை நாங்களும் யாருக்காவது பகைவர்களாக இருக்கலாம். ஆண்டவரே, யாருடைய வாழ்க்கையில் விளையாண்டு இருக்கலாம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. யாரையெல்லாம் பாவத்தில் விழுந்த விழ வைத்திருக்கிறோமோ அவர்களை இதோ உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்து அவர்களுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களையும் ஆசீர்வதித்து அவர்களையும் பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றார். பகைவர்களுக்கு எதிராக செயலாற்ற வேண்டாம். அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறுவோம். பகைவர்களை முறியடிக்கக்கூடிய வல்லமை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் தான் இருக்கின்றது. இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.